பாவம் செய்த ஒரு பெண்ணுக்கு தீர்ப்பிடுகிறார். எப்படி? முதலில் உங்களில் பாவமில்லாதவன் வந்து இப்பெண்மேல் கல் எறியட்டும் என்று சொன்னவுடன் மற்றவர்கள் அமைதியாக விலகிவிடுகிறார்கள். பாவம் செய்த பெண்ணை முதலில் மற்றவர்களிடமிருந்து பாதுகாக்கிறார். பின்பு குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்பெண்ணை நோக்கி அவரும் பேசியோ பார்த்தோ விசாரித்தோ எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறார். எப்பேற்பட்ட அன்பு! எல்லா விதத்திலும் அவளை எவ்விதத்திலும் அவளை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கவில்லை. கூட்டம் விலகி விடுகிறது. மற்றவர்கள் விலகி போன.